தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் கடந்த 10 தினங்களாக 6 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தொடர் வேலை நிறுத்தம் போராட்டம் மறியலில் ஈடுபட்டு வந்தனர். நேற்று நீதிமன்றம் அறிவுறுத்தலின்படி இன்று காலை அவர்கள் பணிக்கு திரும்பினர்.
பேர் ஜெயக்குமார், பட்டுக்கோட்டை கிளையில் வேலை பார்க்குறேன். மக்கள் நலன் கருதி பொங்கல் பண்டிகை வேண்டி வண்டி ஓட்டுறோம்.
நன்றி.
ரொம்ப நன்றி.
இப்போ 10 நாளாக ஸ்ட்ரைக் பண்ணீங்க. இப்போ நேற்று நீதிமன்ற அறிவிப்படி வண்டி ஓட்டுறீங்க. அதோட விவரம் சொல்லுங்க.
விவரம் என்னன்னா, பொங்கல் பண்டிகை முன்னிட்டு நீதிமன்றத்தை வழக்கு தொடர்ந்ததுனால நீதிமன்ற உத்தரவின் பேரில் தற்காலிகமாக வேலைநிறுத்தம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது.
அடுத்த கட்டமா பொங்கல் பிறகு அரசாங்கம் தீர்வு காணலைன்னா என்ன ஐயா பண்ணுவீங்க?
வருகிற 19ஆம் தேதி முதல் வேலைநிறுத்தத்துக்கு அவங்க அனுமதி கொடுத்துருக்காங்க.
நன்றி. ஆரம்ச கோரிக்கை வலியுறுத்தி 10 தினங்களா நம்ம வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டீங்க.
சரிங்க.
இப்ப நீதிமன்றம் அறிவித்தல்படி வண்டி ஓட்டுறீங்க. அதோட விவரங்கள் சொல்லுங்க.
ஆமாண்ணே.
உங்க பேர் சொல்லுங்க.
இது இப்போ பொதுமக்கள் இடையூறு இல்லாத பொங்கல் முன்னிட்டு இப்போ பணியை தொடங்குகிறோம். திரும்பி கோர்ட்டு உத்தரவுப்படி நடந்துக்கிட்டு இருக்கோம். திரும்பி பணியை தொடரும்.
இப்ப இந்த காணொலியை பார்த்துட்டு முதல்வருக்கு தொடர்ந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, பல்வேறு வாக்குறுதி எல்லாம் கொடுத்தாங்க முன்னாடி.
ஆ
இப்ப இவங்க ஆட்சியில இதே மாதிரி இருக்கு.
ஆ ஐயா வந்து சீக்கிரம் இதை விரைவில் நினச்சி முடிச்சிருவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறோம்.
ஸ்டாலின் ஐயாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? நன்றி.
நன்றி, வணக்கம். டி சுபகுமார், கும்பகோணம் புறநகர்.
அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகளை கொடுக்கணும். திரும்ப அவங்க போராடாத வகையில் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக முடிவு காணும்படி கேட்டுக்கொள்கிறேன். என் பேர் ரவிச்சந்திரன், ஊர் அறந்தாங்கி.
அரசாங்கம் இந்த பிரச்சனை விரைவில் பேசி தீர்த்து ஒரு நல்ல தீர்வை காண வேணும். 5 வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றம், 4 வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றம் வருது தவிர மக்கள்கிட்ட மாற்றம் வரல, ஒன்றும் வரல. திடீர் திடீர்னு ஒன்று போடுறாங்க, திடீர்னு ஒன்று செய்கிறாங்க. இது சட்டம் என்ன சொல்லுதோ அதை கேட்டு கடைப்பிடிச்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மக்களுக்கு நிரந்தர தீர்வு வேணும்.
ஐயா, போனா அதிமுக ஆட்சி இருக்கும்போது திமுக இறங்கி போராடினாங்க. இப்பயும் அதே தொழிலாளர்கள் வந்து
ரெண்டு மட்டை, ரெண்டு ஒரு விட்டு ஒரு மட்டை தான். நான் ஒரு திமுககாரன் தான். இருந்தாலும் ஆட்சி நிலவரம் காலங்கள் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டம் சிரமமாக இருக்குது மக்களுக்கு. மக்கள் மத்திய போய் சேரணும். எதாக இருந்தாலும் அதிகாரத்துக்காக முதல்ல உத்தரவு போட்டாரு. ஆனால் மக்கள் வந்து போய் சேருது இல்லை. இந்த சாதாரண ஒரு ஆஃபீஸுக்கு போனால் கூட பொழுதுக்கு அலைய வேண்டியிருக்கு, அல்லது அந்த அலைய வேண்டியிருக்கு. ஒரு நல்ல பதில் சொல்கிறார்கள், நல்லா இருக்கிறது.
நீங்க கட்சிக்காரங்கிற முறையில இந்த போக்குவரத்து துறை பிரச்சனையை பத்தி முதல்வருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக அதை பேசி தீர்த்து அவங்களுக்கு நிரந்தர பணி வேலை செய்ய வேண்டும். நிரந்தரமாக என்ன சட்டத்தை என்ன சொல்லுவா செய்யணும் அவங்களுக்கு. என் பேர் கருப்பையன், என் ஊர் ஆவணம்.
பொறுத்திருந்து பாருங்க.
நான் ஒரு திமுக காரன் தான்.
நன்றிங்க. நிரந்தர பணியாளர்கள் 10 தினங்களா போராட்டம் பண்ணாங்க, வேலை நிறுத்தம். இன்னைக்கு எப்படிங்க இருக்கு சூழ்நிலை?
எல்லா டிரைவர்கள், நடத்துனர், ஓட்டுநர் எல்லாம் நிரந்தர பணியாளர்களும் வந்து வண்டி நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்கு எல்லா ரூட்லையும். ஏ ஆறுமுகம், பட்டுக்கோட்டை VATC controller.
அவங்களோட வேலை நிறுத்தம் போராட்டம் வந்து நியாயமானது. நான் ஒரு தனியார் பேருந்தில் பணிபுரிந்துக்கிட்டு இருக்கிறேன். அவங்களோட கோரிக்கையை வந்து முதல்வர் வந்து செவி மடுக்கணும் கண்டிப்பாக. இல்லாட்டி பொதுமக்கள் ரொம்ப பாதிக்கப்படுகிறாங்க. ஒரு 2-3 நாள் போராட்டத்துக்கே வந்து ரொம்ப பாதிப்படைஞ்சிருந்தாங்க பொதுமக்கள்லாம்.
கடைசியில் ஒரு எல்லாம் சிட்டிங் ஆகிட்டு கடைசியில் மட்டும்.
இப்போ அவங்களாம் வந்து தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு நிரந்தரமாக தீர்வு காண்ற மாதிரி முதலமைச்சர் அவர்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும் கண்டிப்பாக. அனைத்து போக்குவரத்து தொழிலாளர்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. விலைவாசி உயர்வு, போக்குவரத்துனால குடும்ப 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 சூழ்நிலைகள் ரொம்ப மோசமாக இருக்குது.
விலைவாசி, கேஸ் விலை எல்லாமே ஏறி போயிட்டு அப்படிங்கிற சம்பளம் இதெல்லாம் பத்தாத சம்பளம்.
சம்பளமே அவங்களுக்கு பத்தாத சம்பளத்தெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதையும் பிடிச்சி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கொடுக்கலன்னா அதை விட பெரிய மன உளைச்சல்லாம் எல்லோரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான தீர்வுகளை வந்து முதலமைச்சரும் அதுக்கான துறையும் கண்டிப்பாக அவங்களோட கோரிக்கைகளை பூர்த்தி செய்யணும்.
உங்க பேரு?
இது பொதுமக்களோட பெரிய எதிர்பார்ப்பும் இதுதான். என் பேர் முருகேசனுங்க. நான் ஒரு தனியார் கம்பெனியில், பஸ் கம்பெனியில் தான் நானும் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆனா இப்ப வந்து இப்ப 10 தினங்களா பாக்குறோம், அரசு பேருந்துகளை வந்து அனுபவம் இல்லாத
சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம்,
சாதாரண அனுபவம் இல்லாத ஓட்டுநரை வச்சு நிறைய விபத்துகள் நம்ம நடக்குது.
ஆமாம், கண்டிப்பாக நடக்குது. இதெல்லாம் யார் வந்தாலும் லைசன்ஸை வாங்கிட்டு அனுப்பி விட்டு என்ன தெரியாமல் ஏதுன்னு தெரியாமல் எதை ஓட்டினா, குட்டியான ஓட்டினவன், அவன் ஓட்டினவன், இது ஓட்டினவன் எல்லாம் என்ன லைசன்ஸ்னால் இருக்கா?
நேற்று நடந்தது அவ்வளோ.
ஹெவி லைசன்ஸ் எல்லாரும் எடுக்கலாம். அதோட என்ன, அதோட எங்கே பிரேக் இருக்குது, எங்கே ஆக்சிடென்ட் இருக்குன்னு தெரியாமல் வேக்கம் இருக்கா இல்லான்னு வரை ஓட்டிட்டு போகிறாங்க. என்ன பண்ணுறது? மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எதுவுமே இல்லை. இதுக்கு
இப்ப இது மாதிரி விஷயங்களை போக்குவரத்து துறை என்னங்க, தனியாரா இருந்தா கூட என்ன ஒரு அறிவுரை சொல்ல விரும்புறீங்க?
அறிவுரை சொல்கிறதுக்கு இது வந்து என்னவோ அவங்க மக்கள் கேட்குறத எல்லாம் என்ன கேட்குறாங்க, ஏது கேட்குறாங்கன்னு அதெல்லாம் கலந்து ஆலோசனை பண்ணி அவங்களுக்கு வேண்டியதை இது பண்ணணுமோ, என்ன செய்யணுமோ அதை செய்யணுமோ தவிர இந்த மாதிரி ஸ்ட்ரைக் பண்ணால் உடனே அவனை கூப்பிட்டு மாற்றி விடுறது, இவனை கூப்பிட்டு மாற்றி விடுறது, ரோட்டில் போடுறவனை மாற்றி விடுறது, இதெல்லாம் வந்து நாகரிகமாக எனக்கு தெரியலை. இப்போ அவங்களுக்கு பின்னாடி நாங்கள் தனியார் ஓட்டுநரே பயந்து பயந்து போக வேண்டியா இருக்குது. அவன் பிரேக் அடிக்கிறானா, என்ன பண்ணுறான், எங்கே கொண்டா மோதுறான் அப்படின்னு தெரியாமல் அந்த மாதிரி நிலைமை. எந்த டிரைவர் எவன் ஓட்டுறான்னு தெரியலை, டைமும் தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எடுத்த சோறுக்கு போகிறாங்க, எடுத்த சோறுக்கு வராங்க. அதனால ரொம்ப எல்லாமே ரொம்ப மனசுக்கு ரொம்ப வேதனையாகவும் இருக்குது, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது.
ஆனா முதலமைச்சருக்கு இப்ப போன ஆட்சி 10 ஆண்டு காலமா இவங்க போராடிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
நம்ம மக்கள் ஒரு ஸ்டாலின் ஐயாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஸ்டாலின் ஐயாவுக்கு என்ன அதை செய்யணுமோ செய்ய வேண்டியதை செய்யணும். ஏன்னா விலைவாசி அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குங்கல்ல, இதெல்லாம் பத்தாத சம்பளத்துக்கு கோரிக்கை வைக்கிறாங்க, பண்ணாங்க இல்லை, என்ன அதை செய்யணுமோ இவங்களுக்கும் பண்ணணும். ஓட்டுநர் நடத்துனர்னா அவங்களுக்கும் என்னென்ன செய்யணுமோ செய்யணும்ல, அதை கொஞ்சம் பார்த்து பண்ண சொல்லுங்கள்.
ஐயா உங்க பேரு பொறுப்பு.
எனக்கு என் பேர் சரவணன், நானும் ஒரு தனியார் பேருந்தில் வந்து டிரைவராக இருக்கேன்.
நன்றிங்க.
ஓகே, நன்றி.
10 தினங்களாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. நேற்று நீதிமன்றம் அறிவுறுத்தலின்படி தற்காலிகமாக அந்த போராட்டமானது நிறுத்தி வைக்கப்பட்டது. அவர்கள் கோரிக்கை என்னவென்றால், நிரந்தரமாக வருகின்ற 19ஆம் தேதிக்குள் அவர்களை அழைத்து தமிழ்நாடு முதலமைச்சரும் போக்குவரத்து துறை அமைச்சரும் பேசி தீர்த்து இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கண்டு அவர்களது ஆரம்சு கோரிக்கையை நிறைவேற்றி தரும்படி அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். Sri Rama Rajyam YouTube செய்தி சேனலுக்காக ஆதி மதனகோபால்.